பெரிய தொல்லை தொல்லை கல்யாணம் செய்து கொண்டு மனிதன் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதை இந்த நாட்டு சட்டம் முட்டாள்தனமான சட்டம் ஏதோ மனிதன் ஜாலியாக வாழ்க்கை நடத்த வேண்டும் இதைத்தானே நான் தோறும் செய்து கொண்டே இருக்கேன் வணக்கம் மோகன் நம்ம ஊர் நகர சுத்தி தொழிலாளிகள் சேர்ந்து ஒரு கூட்ட நடத்த ஏற்பாடு செய்திருக்கிறாங்க அதுல கூட்டணத்துக்கு என்னையும் கூப்பிட்டாங்களா ஏன் கேட்குறேன் நமது தொழிலாளிகள் மத்தியிலே குவிந்திருக்கும் முட்டாள்தனமும் மூட நம்பிக்கையும் அகற்ற முடியாத குப்பைகள் தானே நீ வந்து மேல் நாட்டில நகர சுற்றி தொழிலாளர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள் என்பதையாவது சொல்லக்கூடாது மேல் நாட்டில் இருக்கிறவன் நின்று கிட்ட போடுறான் இங்கே இருக்கிறவன் குனிஞ்சு கிட்ட போடுறான் நீங்க போய் சொல்லப்போ ஏன்டா வர வர அப்படி கேட்டுப்பட்ட நமக்கு ஏன்டா இந்த தொல்லை எல்லாம் தொழிலாளி கட்சி முதலாளி கட்சி சாமியார் கட்சி வே வேலை இந்தியாவில் க்ரோஸ் கணக்காக வச்சுக்கிட்டு இருக்கான் கட்சியை எல்லா கட்சியும் பிஸ்னஸில் பூந்தட்டான் பிளகாரஸ்ட் ஒன்றும் கல் ஆயிருக்கில்லை அம்மா இந்த நேரத்தில் எனக்கு ஒரு கல்யாணம் வேற ஏற்பாடு கல்யாணமா உனக்கா அதுதான் இப்படி பேசுற ஐயா வெரி கிளார் மோகன் அம்மா செலக்ஷன் பெண்ணு பெரிய இடமா தான் இருக்கும் பெண்ணு பெரிய இடம் நூத்தி இருபது அடி உயரம் போட சுக்கரன் ராகு குரு எட்டு எட்டைய முக்கா ஏழு ஏழைய முக்கா பொருத்தம் வெகு தீவியமா இருக்கு இன்னைக்கு ராத்திரிக்கே வச்சுட்டாங்க நினைக்கிறேன்

சாவி சொன்னா சரிதான் அப்படியே செய்துடுவோம் அதோடு மட்டும் இல்ல இப்போ சந்திரன் உச்ச நிலையில இருக்கிறான் இதுல பாருங்க சந்திரன் ஒன்று மூன்று பத்து பதினொன்றில் சார்ந்திருந்தால் வித்தை உண்டு இதெல்லாம் பங்களாவா பாஜா மேடமா கொஞ்சமாக உனக்கு அறிவு இல்ல பந்தல் போடுற சுண்ணா மடிக்கிறவன் எல்லாத்தையும் நான் பங்களா போல வச்சிருந்து பேசுறேன் கிராம் ஆக்சன் பண்ணி போய் எல்லாத்தையும் தம்பி இது உங்க மாமா இவர் ஐயர் ஆ ஐ அம் சாரி மிஸ்டர் பிளை ஐ அம் சாரி

உனக்கு சோபரம் வச்சிருக்கு டுடே நைட் இன்னைக்கு ராத்திரி யார் பர்மிஷன் மேல வச்சாய் யார் பர்மிஷன் மேல வச்சாய் ஐயர் சாமி தான் தம்பி பாத்து வச்சது கேட்ச் ஐயர் பாத்தார் அவர் பாத்தார் சொல்ற பிளாக் ஏன் பர்மிஷன் வாங்க வீட்ல நடந்துட்டு ஏடி ஆச்சு மச்சான் மச்சோ ஏய் இடி ஆச்சு மச்சான் மச்சான் கூப்பிட கூடாது நீ எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு ஆ வா தோரே தங்கச்சூன்ன கூட்டியாரே சொல்லுது எப்பவே கூப்பிடு ஆமா

சந்திரன் குரு இந்த ரெண்டு ஃபலோவ கூட்டி நாளைக்கு லீவ் எடுத்துக்க சொல்லு நாளைக்கு பகல்ல இருக்க சொல்லவனே நாளை நைட் மெயில் கேட்ச் பண்ணி அவنه போ சொல்லு நான் சொன்னேன் சொல்லுவ நான் யார் அவன் சந்திரன் குரு பொண்ணுக்கு சொந்தக்காரன் அண்ணன் தம்பி கிரகங்களா சார் பிளானட்ஸ்

எந்த நேரத்துல துறைன்னு கூப்பிட ஆரம்பிச்சானோ இப்போ கலர்ல துறையா வரும் சார் வெள்ளை வெள்ளையாக இருக்கும் கூட என்னன்னே புரியல ஆமா இந்த வியாதியை பத்தி உங்களுக்கு புரியுதா சார் ஏன் இப்படி கேக்குறீங்க சரி அவன் போச்சுக்காதீங்க போச்சு புரியலன்னா வேற நல்ல டாக்டரை கூட வச்சுக்கிட்டு பாருங்க அதுக்காக சொல்றேன் ஆனால் அவசியமா என் உடம்புல வேலை பார்த்து கத்துக்காதீங்க டாக்டர் சார் கத்துக்காதீங்க கத்துக்காதீங்க பயப்படாதீங்க

நீங்க நிறைய சிகரெட்டு பிடிக்கிறதாக நாம சொன்னா பின்னான்னு இருந்தா உடம்பு சார் ரொம்ப நாளாச்சு திடீர்னு நிறுத்திட்டா என்ன கேட்டியாகும் கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்துறேன் சார் ஐயா இவரு என்னென்னமோ புதுசா எல்லாம் கண்டுபிடிச்சி குடிக்க ஆரம்பிச்சுட்டாரு பேசாம சிகரெட்டியே குடிக்க சொல்லுங்க சரி

வியாதிக்கு நீ மருந்தே என்ன தாக்கியது கடுமையான புஷ்டம் சீக்கிரம் உடம்பு கூட பரவிவிடும்